17.5க்கு 37 4.5 81 குழி கருடமுனை. வயது பொருத்தம் 87 ஆண்டுகள். 11 பொருத்தத்தில் 7 பொருத்தம் உள்ள அருமையான மேற்க பார்த்த வாஸ்து வரைபடம்.
வணக்கம் சார். சார், வாஸ்துல என்னென்ன சர்வீஸ் சார் பண்ணி கொடுக்குறீங்க?
சரி, இப்போ வந்து மொதல் நம்ம டிராயிங் யாராச்சும் ஒருத்தவங்க அனுப்புறாங்க இல்லையா?
ஆமா சார்.
ஆன்லைன்ல நம்ம வந்து பிளானை பிரிண்ட் எடுத்துருவோம். பிளானை பிரிண்ட் எடுத்து இவங்க கரெக்ஷன் ஒர்க் பண்ணுவாங்க. அதுல இருக்கிறது எல்லாமே டிக்டேட் பண்ணி பண்றது. ஸோ இவங்க வந்து யோகம் கரணத்திற்கு உண்டான கோவில், வைநாசிகத்திற்கு உண்டான கோவில் இவங்க எழுதுறது, ஜாதகமும் எழுதுறது.
ஜாதகம்லாம் நம்ம எழுதுறது.
இவங்க அந்த கோவிலை அப்டேட் பண்றது. இவங்க ஜாதகம் எழுதுவாங்க, இவங்க கோவிலை அப்டேட் பண்ணி கொடுக்குறது.
Okay sir, okay.
இவங்க ரெண்டு பேருமே வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம் அப்டேட் பண்றது. இவங்களுமே டிராயிங் வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறது. அதே மாதிரி டிராயிங் புதுசா போடணும்னு வச்சுக்கோங்க, அதுல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ரிக்குவயர்மெண்ட்ஸ் எழுதுவாங்க. ஸோ இந்த டீம் வந்து டெக்னிக்கல் டீம். டிராயிங் நாம வந்து வாங்குறோம் இல்லையா, புதுசா போட்டு கொடுக்குறது, அவங்க ஒர்க் பண்ணி கொடுக்குறது. ரூம்ல வந்து பிளானை வந்து கரெக்ஷன் பண்றது, புதுசா போடுறதுக்கு உண்டானது பேசி அனுப்புறது, குழி பொருத்தம் எடுக்கிறது, இது எல்லாமே பண்றோம். இனிய தீபாவளி நல் வாழ்த்துக்கள். கன்னி மூலைங்கிறது முன்முகப்புல ஃப்ரண்ட்ல இந்த இடத்துல தான் பீரோ வைக்கிறோம். ஸோ பீரோவுல இருந்து கவனமா தீபாவளிக்கு காசு எடுத்து செலவு பண்ணுங்க. இருந்தாலும் ஈசான மூலை வழியாக தெய்வ சக்திகள் வர்றதுக்கு இந்த பக்கத்துல வந்து ஜன்னல், கிழக்கு பக்கத்துலையும் வடக்கு பக்கத்துலையும் ஜன்னல் மிகையாக இருக்கணும். ஸோ இதுல அக்னி மூலையில அடுப்பு, அக்னி மூலையில டாய்லெட் இருக்கக்கூடாது, தள்ளி வச்சுக்கணும். ஓடிஎஸ் பூஜா ஹாலுனுடைய கன்னி மூலையில இருக்கு. கன்னி மூலையில பெட்ரூம், மாடிப்படி வாயு மூலை அமைய பெற்றிருக்கு. ஈசான மூலையில போர்வெல் மழைநீர் சேகரிப்பு சம்பும், வாயு மூலையில செப்டி டேங்க்கும், கன்னி மூலையில மொட்டை மாடியில உயரமா வாட்டர் டேங்க் அமைக்கும். இது மாதிரி வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.